திருச்சிற்றம்பலம். இந்த சங்கில் பார்த்தீங்கன்னா தோணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கோயில் நாதம்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அபிஷேகம் ஆகும்போது, தீபாராதனை, மகா தீபாராதனை ஆகும்போது அதுக்கு ஒரு தோணி முறை இருக்குது. அதை இப்போ நான் வாசித்து காட்டுறேன் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். இப்போ முதல்ல கோயில் நாதத்தை நான் வாசித்து காட்டுறேன் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். இதுதான் கோயில் நாதங்கிறது. ஒரே லெங்க்த்தாக இழுத்து ஓம்னு அழுத்தி முடிக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம மகா தீபாராதனை அபிஷேகம் ஆகும்போது வாசிக்கிற ஒரு தோணி முறையை வாசிச்சு காட்டுறோம் பாருங்க. திருச்சிற்றம்பலம். இது என்ன நம்ம அந்த தோணியில் வாசிக்கிறோம் அப்படின்னா ஹர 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 அப்படிங்கிறது தான் வாசிக்கிறோம். ஹர ஹர மகாதேவா, அவருக்காக நம்ம சொல்லக்கூடிய அந்த ஹர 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 அதான் நம்ம வாசிக்கிறோம். அதை நம்ம ஹர ஹரன்னு வாசித்து மகாதேவான்னு முடிக்கலாம். அதோட ரெஃபரன்ஸ் தான் அது. இப்படி முடிக்கலாம். திருச்சிற்றம்பலம்.